தற்போது உடனுக்குடன் நேரலையில் ஐடிபிஎல் எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்த கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருக்கூர் முதல் முத்தூர் வரை உள்ள விவசாய நிலையங்களில் பெட்ரோலிய பைப்லைன் குழாய் அமைக்க விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவசாய நிலத்தில் அமைப்பதற்கு பதிலாக சாலையோரமாக பைப்லைனை அமைக்க விவசாய அமைப்புகள் கோரிக்கை விடுத்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐடிபிஎல் எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்த கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு திருப்பூரிலிருந்து செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் விஜயன், இந்த எண்ணெய் குழாய் திட்டத்தை விவசாய நிலங்களில் செயல்படுத்தாமல் சாலை ஓரங்களில் செயல்படுத்த வேண்டும் என்ற கூறி தற்பொழுது விவசாய அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? மாவட்ட ஆட்சியரை சந்தித்திருக்கிறார்களா? விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சிகாமணி. அதாவது திருப்பூர்ல வந்து தற்போது ஐடிபிஎல் பெட்ரோலிய எண்ணெய் குழாய் திட்டத்தை வந்து சாலை ஓரமாக செயல்படுத்த கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர்கள் உட்பட இருபத்தி ரெண்டு விவசாய அமைப்புகள், பல்வேறு கட்சியினர்கள் வந்து தற்போது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஐடிபிஎல் திட்டத்துல குறிப்பா வந்து இருகூர் முதல் முத்தூர் வரை சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரம் மட்டும் விவசாய விளைநிலத்துல வந்து அந்த பெட்ரோலிய எண்ணெய் குழாய் வந்து அமைப்பதற்கு பதிலாக சாலை ஓரம் அமைக்க வலியுறுத்தி தான் தற்போது காத்திருப்பு போராட்டத்துல விவசாயிகள் வந்து ஈடுபட்டு வராங்க. அவங்க கிட்ட வந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஐடிபிஎல் பெட்ரோலிய நிறுவனம் சார்பா வந்து கோவை மாவட்டம் இருகூர் முதல் கர்நாடக மாநிலம் தேவனகுந்தி வரை வந்து முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அந்த பெட்ரோலிய பைப்லைன் குழாய் வந்து அமைக்கப்படுது. அதுல வந்து இருகூர் முதல் முத்தூர் வரை சுமார் வந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு மட்டும் வந்து விவசாய விளைநிலத்துல வந்து அமைக்கக்கூடிய முயற்சியை வந்து அந்த நிறுவனம் மேற்கொண்டிருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு அரசு இருகூர் முதல் முத்தூர் வரை சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரம் மட்டும் விவசாய விளைநிலத்தில் அமைக்கக்கூடிய முயற்சியை வந்து மாற்றி இந்த திட்டத்தை சாலை ஓரம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி தான் தற்போது திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஐடிபிஎல் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தால வந்து விவசாயிகளுடைய நிலத்தை பறிக்கப்படுவதாகவும், இந்த திட்டத்தினால விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும், இந்த திட்டத்தை வந்து சாலை ஓரமாக அமைக்க கோரியும் தான் வந்து ஐடிபிஎல் திட்டத்தை செயல்படுத்த இந்த காவல்துறை பாதுகாப்பு அளிப்பதையும் ரத்து செய்ய கோரியும் தான் வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உட்பட இருபத்தி ரெண்டு விவசாய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இங்கு ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுறாங்க. ஏற்கனவே வந்து இருநூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை கடந்தும் திருப்பூர் அருகே அவினாசி பாளையத்துல வந்து இந்த விவசாயிகள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில தற்போது இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில தான் வந்து மாற்றுப்பாதையில கொண்டு செல்லக்கூடிய இந்த ஐடிபிஎல் திட்டத்தை நிறைவேற்ற தவறினால் முதல்வர் வந்து கொங்கு மண்டலத்திற்கு எப்பொழுது வருகை தந்தாலும் விவசாயிகளுடைய எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும் என அந்த பாஜகவினுடைய விவசாய அணி தலைவருடைய நாகராஜ் என்பவர் செய்தியாளர்கள் சந்திப்பதில் தெரிவிச்சிருக்காங்க. இதனால தொடர்ந்து விவசாயிகள் தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. சிகாமணி.
விவசாயிகளின் போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி விஜயன்.